கோடை வெயிலின் உக்கிரத்திற்கிடையே தமிழகத்தில் பரவலாக பெய்து வரும் மழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சென்னை பல்லாவரம், குரோம்பேட்டை, திரிசூலம், சேப்பாக்கம், சென்ட்ரல், பாரிமுனை உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று மழை பெய்ததால் கோடையின் வெப்பம் சற்று தணிந்தது. இதேபோல் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, எண்ணூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் மழை பெய்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, தேவக்கோட்டை பகுதிகளில் நேற்று நண்பகல் ஒரு மணி வரை வெயில் சுட்டெரித்த நிலையில் பின்னர் தட்பவெட்ப நிலை மாறி ஒரு மணி நேரம் கனமழை பெய்தது. இதனால் காரைக்குடி, கோட்டையூர், தேவக்கோட்டை பகுதிகளில் சுட்டெரித்த வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை நிலவியது. இதேபோல் சிவகங்கை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதன் காரணமாக சாலை ஓரங்களில் இருந்த கழிவுநீர் வாய்க்கால்களில் இருந்து கழிவுநீர் வெளியேறியதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்குள்ளாகினர். எனினும் வெயில் வாட்டி எடுத்த நிலையில் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.